வணக்கம். ஒரு கீழ்த்தரமான கேவலமான அரசியல்வாதினா யாரு? அவனுடைய குணாதிசயம் என்ன? அவன் ஓட்டுக்காக எவ்வளவு மட்டமான மோசமான செயல்களில் ஈடுபடுறான்? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனடியா rk nagar தொகுதி களத்தை நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும். இந்த மட்டமான மோசமான செயல்களில் ஈடுபடுறவங்கள நம்ம பாராட்டி ஆகணுங்க. ஏன் தெரியுமா? இந்த மட்டமான செயல்களையும் ரொம்ப புத்திசாலித்தனமா திறமையா புது புது ஐடியாஸோட செயல்படுத்துறாங்க. இந்த rk nagar தொகுதி எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக சில கேப் மாறிங்க பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஐயோ, கேப் மாறியா? கேப் மாறினா கேப் மாறி, கேப்னா தொப்பிக்காரங்களா அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்துக்கிறீங்களா? ஐயோ, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. ஆனா நான் உண்மையா அவங்க சொல்றேன், சில கேப் மாறிங்க தான் ஓட்டுக்காக பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுவும் ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பார்க்கும்போது bjp மேலேயும் இந்த மோடி மேலேயும் கோபம் வருது தெரியுமா? இந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். bjp டிமானிட்டைசேஷனை எதுக்காக கொண்டு வந்தாரு? கருப்பு பணத்தை அடியோட ஒழிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக தான் இந்த டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தாரு. ஆனா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அந்த சமயத்துல வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு படாத பாடுபட்டிருப்போம், கஷ்டப்பட்டிருப்போம். எவ்வளவு பேங்க்ல ஏடிஎம் வாசல்ல எவ்வளவு பெரிய கியூல ஒரே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எடுக்கிறதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஆனா இந்த ஊழல்காரங்களுக்கு மட்டும் கோடி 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 கோடியா எப்படிதான் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டுக்கட்டா அவங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரியல. இதை பத்தி நான் ரொம்ப பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே bjp கட்சியை சேர்ந்தவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மோனிகா ஒரு தேச துரோகி அப்படின்னு என் மூஞ்சில ஒரு முத்திரையை குத்திடுவாங்க. ஐயோ, டாபிக் வேற எங்கேயோ போகுது இல்ல. சரி, இப்போ நம்ம rk nagar தொகுதி களத்துக்கு வருவோம். ஓட்டுக்காக நிறைய பேர் மக்களுக்காக பணம் கொடுத்து போலீஸ்கிட்டையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் மாட்டியிருக்காங்க. அதனால நிறைய பேர் பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக பெட்ரோல் ஃபில் பண்ணிக்க கூப்பன் கொடுக்குறாங்க, பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் நீங்க எங்களுக்காக ஓட்டு போடுங்க, எங்களை ஜெயிக்க வைங்க, நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், உங்களுடைய நிலத்துக்கு பட்டா வாங்கி தரோம், இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள்லாம் காமிச்சு மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்றாங்க, rk nagar தொகுதியில உட்காந்துட்டு மக்களுக்கு பணம் கொடுத்தாதானே நம்மள போலீஸ் பிடிக்கிறாங்க, அதனால பக்கத்துல இருக்கிற தொகுதியில லாட்ஜ் எடுத்து தங்கிக்கலாம் அப்படின்னு லாட்ஜ் எடுத்து தங்கிக்கிறாங்க. அவங்க கிட்ட rk nagar தொகுதியில இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் அவங்களுடைய வாக்காளர் அட்டை ஐடி ப்ரூஃபா காமிச்சு அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிறாங்க. பணம் கொடுக்குறவங்க பணம் கொடுக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு சத்தியம் வாங்குறாங்க. பணத்தை கொடுக்கும்போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா, உங்களுடைய பையனோ பொண்ணோ, உங்களுடைய கணவன், இவங்க மேல சத்தியம் போடுங்க, எங்களுக்கு தான் நீங்க வாக்களிப்பீங்கன்னு சத்தியம் போடுங்க அப்படின்னு சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இதனாலதான் என்னமோ அப்பவே நம்மளுடைய பகவத்கீதை, குரான், பைபிள்ல சத்தியத்தை பத்தி தெளிவா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, எப்பவுமே தேச துரோகிகளுக்கும் நாட்டை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சத்தியம் கொடுத்தோம்னா அந்த சத்தியத்துக்கு எதிராக நம்ம செயல்பட்டாதான் கடவுள் நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் காப்பாத்துவாங்க. நல்லவங்களுக்கு கொடுக்கிற சத்தியத்தை மட்டும்தான் நம்ம காப்பாற்றணும். இந்த சுயநலவாதிகள், ஊழல் பெருச்சாளிகள் இவங்களுக்கு கொடுக்கிற சத்தியத்துக்கு நேர் எதிராக நம்ம செயல்பட்டாதான் எப்பவுமே நாமளும் சரி நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். RK nagar தொகுதியில மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கும் போது இவர் இப்படி கேட்கிறாரா, நீங்க எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா ஆர்கே நகரை இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக மாற்றி காட்டுவேன்னு அதி புத்திசாலி டிடிவி தினகரன் கேட்டிருக்கிறாரு. இதையும் நம்பிக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஓ RK nagar தான் மாநிலமா, இதுக்கு தான் நம்ம முதலமைச்சரா இருக்கணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தமிழக மக்களின் மற்ற பிரச்சனைகள்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு தினைக்கும் RK nagar தொகுதியில போய் உக்காந்துக்கிட்டு இந்த டிடிவி தினகரனுக்காக வாக்கு சேகரிக்கிறாராம். எங்கன்னு போய் சொல்றது. டிடிவி தினகரனை பத்தி நிறைய பேர் ரெண்டு முக்கியமான விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒண்ணு, இந்த டிடிவி தினகரனும் அவனை சுத்தி இருக்கிற அவனுடைய கூட்டாளிகளும் என்ன சொல்றாங்களா, நீங்க இவ்வளோ நாள் ரெட்டை இலைன்னா என்னென்னு சொல்லுவீங்க, ஒரு இலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஒரு இலை புரட்சி தலைவி அம்மா, இப்படித்தானே சொல்லுவீங்க. ஆனா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இரட்டை இலையில ஒரு இலை சசிகலா, இன்னொரு இலை டிடிவி தினகரன் நாங்க சொல்ல வைக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருங்களேன் அப்படின்னு சொல்றாங்களாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இன்னொரு விஷயம், டிடிவி தினகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பெரியகுளம் தொகுதியில வெற்றி பெற்று பெரியகுளம் தொகுதியை ரொம்ப சிறப்பான தொகுதியா மாற்றினாரு அப்படின்னு நிறைய பேர் எங்க கிட்ட வந்து சொன்னாங்க. அவர் உண்மையிலேயே அப்படி பெரியகுளம் தொகுதியை ரொம்ப சிறப்பான தொகுதியா மாற்றி இருந்திருந்தாருன்னா எதற்காக ரெண்டாயிரத்தி நாலுல நடைபெற்ற தேர்தல்ல அந்த பெரியகுளம் தொகுதி மக்கள் அவரை ஓட ஓட அந்த தொகுதியை விட்டே விரட்டி அடிச்சு மண்ணை கவ வச்சாங்க? அவர் நிஜமாலுமே நல்லது பண்ணியிருந்தா அதற்கான ரிசல்ட் வேற மாதிரி இருந்திருக்கும். சரி, இந்த RK nagar தொகுதியில பாவம் அந்த மக்கள் எல்லாருமே வெயில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப உறுதியா இருக்காங்க. என்னன்னா, ஒரு அம்மா அந்த பையன்கிட்ட, அவங்களுடைய பையன்கிட்ட சொல்றாங்களாம், தம்பி எவ்வளோ வெயில் அடிச்சாலும் நீ அதனால எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தாங்கிக்கோப்பா, ப்ளீஸ் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தலையில தொப்பி மட்டும் போட்டுக்காதப்பான்னு சொல்றாங்களாம்.